முப்பத்தஞ்சு வயதுல இருந்து ஐம்பதுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா வந்து உள்ள வந்து ஒரு பெரிய ஆஹ் வாய்டு உருவாகுது சார். ஒரு எம்டி வேக்கன்ட் ஸ்பேஸ் உருவாகுது.
வேக்கண்ட் வேக்கண்ட் ஸ்பேஸ் உருவாகுது.
எங்க உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒர்க் பண்ற விமனுக்கு ஃபேமிலி லைஃப மிஸ் பண்றோன்ற ஒரு வே வாய்டு.
ம்
ஒர்க் போகாம வீட்டை மெயின்டைன் பண்றவங்களுக்கு நம்ம கரியர் லைஃப்ல எதுவுமே ஆஹ் பண்ணல, அச்சீவ் பண்ணல அப்படிங்கிற வாய்டு.
ம் ம் ம்
இது ரெண்டுமே கான்ஃபிளிக்ட்ஸ் நான் பார்த்த வரைக்கும். சோ ஒர்க் பண்ற கேட்டகரி பீப்புள் வரும்போது இது பிரச்சனையா இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இது பிரச்சனையா இருக்கு. இப்ப இந்த ரெண்டுத்துக்குமே காமனா என்னன்னு பாத்தீங்கன்னா செல்ஃப்.
ம்
நம்மளோட மெயின் ஆஸ்பெக்ட்ஸ் பாத்தீங்கன்னா கரியரு, ரிலேஷன்ஷிப்பு, வெல்த்து, எத்தனை எடுத்தாலும் முதல்ல செல்ஃப் இருக்கணும் சார். செல்ஃப் லவ் இருக்கணும். என் பாத்திரம் ஃபுல்லா இருக்கணும்.
ம் ம்
என் பாத்திரம் ஃபுல்லா இல்லாம நான் என்னால I cannot serve from an empty vessel.
ம்
Self gratitude இருக்கணும். முதல்ல நான் எனக்கு நன்றி சொல்லிக்கணும், அப்புறம் தான் மத்ததுக்கெல்லாம் நன்றி சொல்றது. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் இது ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருந்தாவது நம்ம வந்து கல்டிவேட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கவுண்டிங் பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கறத நினைச்சிட்டே வந்தோம்னா அந்த பிளட் அசிடிக் ஆகுறதெல்லாம் நம்ம தவிர்த்திடலாம்.
ம்
ஏன்னா மைண்ட் அசிடிக் ஆனாதான் சார் உடம்பு அசிடிக் ஆகுது.
எப்படி ஆகும்?
டீடாக்ஸ் பண்ணணும். மைண்ட் அசிடிக் எப்படி ஆகுதுன்னா எல்லா தாட்ஸும் போட்டு குப்பை எல்லாத்தையும் போட்டுக்கிறோம் சார். எங்க இருந்து
ஒரே ஒரே விஷயம்தான் மைண்ட் அசிடிக் ஆகிறதுக்கு, கான்ஃபிளிக்ட் இன் தாட், அவ்வளவுதான். மன முரண்கள் இல்லை என்றால் நீங்க எதை வேணாலும் சாப்பிடுங்க, சரியாயிடும்.
ம்
சிம்பிள். மன முரண்கள் இல்லை. மன முரண்கள் இல்லைனால் உடலில் முரண்பாடான அதிர்வலைகள் இருக்காது.
ம்
நீங்க எதை சாப்பிட்டாலும் உடம்பு சரியாகும். அப்போ பாடி வந்து என்ன ஆகும்னா, இதுக்கு தேவையான பாடி கரெக்டா ஃபிட்டிங்கா இருக்கும். என்ன முரண்பாடுகள் தான் டிப்ரெஷன் மேக்ஸ் you fat. ஒரு சைக்காலஜியில் ஒன்று சொல்லுவாங்க, those are depressed will eat more, sleep more, they don't want to see the reality.
ம்
அவங்க யதார்த்தத்தை பார்க்க விரும்பவில்லாத காரணத்தால் தூக்கமும் உணவும் அதிகமாக போகுது. அப்போ அவங்களுக்கு அதிகமாக டிப்ரெஷன்.
ம்
அப்போ டிப்ரெஷன் குறைக்கிறதுக்கு என்ன? கான்ஃப்ளிக்ட் இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச பரதநாட்டியம் ஸ்விம்மிங்கும் சூப்பர்.
ம்.
பரதநாட்டியம்லாம் நீங்கள் டிப்ரெஸ் ஸ்டேட்ல ஒரே ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆடினீங்கன்னா டிப்ரெஷன் எங்கே போகணுன்னே தெரியாது. அதே மாதிரி தான் ஸ்விம்மிங்கும். கான்ஃப்ளிக்ட் ஆஃப் தாட்ஸ் வந்து it creates acidic nature in your mind and it in turn it affects your physical body.
நான் மெயினா சொல்றது டீடாக்ஸ் தான் சார். டீடாக்ஸ்னா கழிவு நீக்கம். கழிவு நீக்கம் வந்து உடம்பு மட்டும் இல்ல, மனமும் கழிவு நீக்கணும். சோ கண்டதை சீரியல்ஸ் பார்க்காம, இப்ப வீட்டுல இருக்கவங்களா டிவி பார்க்காம, சீரியல்ஸ் பார்க்காம, இல்ல லைக் சோசியல் மீடியா டீடாக்ஸ் தவிர்த்து ஒரு நாலஞ்சு பேரோட பேசிக்கிட்டே இருக்கிறது, அதாவது நீங்க யாரோட எந்த அஞ்சு பேரோட அதிகமான நேரம் செ- செலவழிக்கிறீங்களோ அந்த அஞ்சு பேரோட வாழ்க்கை தான் உங்க வாழ்க்கைன்னு சொல்றாங்க.
ம். அந்த அந்த அஞ்சு பேரோட மலர் தான் உங்களோட மலரா இருக்கும்.
சோ நான் குடும்ப பிரச்சனை இருக்கிற என்னோட குடும்ப பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கேன்னா அப்ப அந்த நாலு பேரும்
சிம்பிள், ஒண்ணு இல்ல, சிம்பிள். நீங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் யா எத்தனை பேர் ஃபோன் பண்றாங்கன்னு பாருங்க, என்னென்ன பிரச்சனை சொல்றாங்கன்னு பாருங்க.
ம்.
அந்த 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 பிரச்சனையும் அதை சார்ந்த மலர்களும் தான் உங்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
இந்த முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பதுக்குள்ளயுமே ரெட் செஸ்னட், செரி பிளம். நான் இது பண்ணதும் ரெட் செஸ்னட், செரி பிளம் தான் சார். அந்த மனநிலை. ஏன்னா இவ்வளவு நாள் பூட்டி வச்சுட்டே இருந்தது அன்கண்ட்ரோலபிளா போகும் சார். செரி பிளம் கண்டிப்பா வேணும். இவ்வளவு நாள் பேசாம இருந்திருப்பாங்க, திடீர் திடீர்னு டமால் டமால் வெடிக்கிறது. இவ்வளவு நாள் உள்ளேயே வச்சிருந்திருப்பாங்க. அப்ப சொல்லும் நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளவு நாள் வாயெல்லாம் பூச்சியா இருந்துச்சுமா இந்த பொண்ணு, இப்பதான் இப்படி பேசுதுன்னு சொல்லுவாங்க. சில மாமியாரும் சரி, சில ஹஸ்பண்ட்ஸும் சரி, இவ்வளவு நாள் பேசாம தான் இருந்தாங்க, இப்பதான் ரொம்ப ஆறு மாசமா ரொம்ப பேசுறாங்க. உடைச்சு வர்றது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எல்லாம் உடைஞ்சு வர்றது பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல தான். சோ I thought இந்த ரெண்டு ரெமெடி கண்டிப்பா இருக்கணும்.